ஆயிரம் ரூபாய் ஸ்கீமை நிறுத்து, கொடுக்காத. மாதம் ஆயிரம் ரூபாய் தேவையில்லை, கொடுக்காதன்றேன். பல பேர் அதை திட்டுவான், திட்டிட்டு போட்டோம், தப்பே கிடையாது. ஆயிரம் ரூபாய் என்ன மயத்து கொடுக்குற? அந்த ஆயிரம் ரூபா வக்கில் வந்தால் நிற்கிறாங்களா? இந்த ஆயிரம் ரூபாவை நீ குத்துப்புட்டு கரண்ட் பில்லை ஏற்றுற, வீட்டு வரி ஏற்றுற, சொத்து வரி ஏற்றுற, ரோட் டாக்ஸ் ஏற்றுற, எல்லாத்தையும் ஏற்றுற, பருப்பு விலை ஏறுது, அரிசி விலை ஏறுது, எண்ணெய் விலை ஏறுது, எல்லாத்தையும் ஏறுது. இதெல்லாம் ஏற போதா? இதெல்லாம் தானே ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க. நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன் தேர்தல் பிரச்சாரத்தில். ஒருத்தனும் கண்டுபிடிக்கல. அன்றைக்கி வந்து ஒருத்தனும் நம்மளை கண்டுக்கவும் இல்லை, நம்மளை சிரிச்சாங்க. இன்னைக்கு பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஆனாலும் உங்களுக்கு புத்தி வராது. மறுபடியும் எலெக்ஷன் வந்தால் ஐநூறு ஆயிரம் வாங்கிட்டு ஓட்டு போட போகிறீங்க. இவங்ககிட்ட சிக்கி சின்னப்பணமாக போகிறீங்க. ஆயிரம் ரூபாவை நிறுத்து, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்காத. ஏன் நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாயில தான் பொங்கல் நடத்த போகிறானா? அவன் அவன் நாலு ஃபுல்லாக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்சி சம்பாதிக்கிறான். அந்த சம்பாத்தியத்தில் குடும்பம் நடத்த முடியல. நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாயில் அப்படியே நாங்கள் வந்து குழு குழு குழுன்னு இருந்துட போகிறோமா? ஆயிரம் ரூபா நிப்பாட்டு. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கக்கூடாது. மாதம் மாதம் ஆயிரம் ரூபா ரேஷன் கார்டு கொடுக்கக்கூடாது. நிவாரணம் ஆறாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா எந்த மூலைக்கு நிவாரணம்? இந்த வெள்ள நிவாரணத்தில் வண்டி நாசமாக போச்சு, ஃப்ரிட்ஜு நாசமாக போச்சு, வாஷிங் மிஷின் நாசமாக போச்சு, வீட்டில் இருந்த பொருட்கள்லாம் நாசமாக போச்சு, கட்டுக்கட்டுலாம் மூழ்கி போச்சு. ஆறாயிரம் ரூபாயில் எல்லாத்தையும் நான் மூட்டு கொண்டு வந்துடும்னா நீ ஆறாயிரம் ரூபா எது கொடுக்குற? உனக்கு இவன் ஆட்சியில் அடுத்த ஆட்சியில் வந்து ஓட்டு பண்ணதுக்காக கொடுக்குற.
இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு நான்
கொடுக்காத, ஆறாயிரம் ரூபா கொடுக்காத, ஆயிரம் ரூபா கொடுக்காத, எதுவுமே கொடுக்காத, நிப்பாட்டு. எனக்கு விலைவாசி எல்லாத்தையும் குறை, பருப்பு விலையை குறை, ரேஷன் இந்த இந்த விலையை குறை, ரேஷனில் ஒழுங்கா தரமான அரிசியை போடு. ரேஷன் கார்டு வச்சுக்கிற ரெண்டே கால் கோடி ஆயிரம் ரூபா கொடுக்குறல்ல, ஒரு கோடியை பதிமூணு லட்சமும் நான் கொடுக்குறல்ல ஆயிரம் ரூபா. அந்த ஒரு கோடியை பதிமூணு லட்சம் பேர் ரேஷன் கார்டில் அரிசி பருப்பு வாங்கி சமைக்கிறானா, யூஸ் பண்ணுறாங்க? முதல்ல அரிசி பருப்பு வாங்குறானா? இதை பார்த்து நீ கொடுக்கணுமா இல்லையா? எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டான். ஆனால் வந்து வாய் சாவடால் மட்டும் விட்டுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டீங்க.
தயவு செஞ்சு சொல்றேன், இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறன்றவன் அடுத்து
இல்லை எதிர்கட்சியாக இருக்கும், நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு மாதம். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இவன் வந்து அந்த மேட்ச் பண்ணுறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறனுவா இல்லை மூவாயிரம் ரூபா கொடுக்குறனுவா, எல்லாத்தையும் வருஷம் வருஷம் கடனை வாங்கி வச்சுட்டு இருப்பான். அவன் நாலு லட்சம் கோடியில் விட்டு போனான்னா இவன் வந்து பத்து லட்சம் கோடியில் விட்டு போகிறான். லட்சங்கள் கோடிகளில் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் ஐநூறுரூவா கொடுக்குறேன் கணக்கு காட்டிட்டு இவன்
ஊழல் பண்ணிட்டு போறதுக்கு நம்ம சாவ
ஒரு மக்களும் தயவு செஞ்சு புரிஞ்சுங்க மக்களே.
ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இன்னைக்கு இவன் கொடுக்குறான் ஒரு ரூபாய் ஒருத்தன் உனக்கு கொடுக்குறான் அப்படின்னா அதுல வந்து அவன் உங்ககிட்ட இருந்து எதையோ திருட போறான்னு அர்த்தம்.
நன்றி. நான் உங்கள் வேலூர் என்கேஆர்.